ஹலோ வணக்கம் மக்களே. நான் இந்த இடத்துல வந்து வீடியோ போடாமல் இருந்தேன். உடம்பு ப்ராப்ளம் நிறையா இருக்குது. அது யூடியூப்பில் வந்து சொல்லியோ இல்லை என்னுடைய பொண்ணுக்கிட்ட சொல்லியோ அது எனக்கு நிவர்த்தி ஆக போகிறது கிடையாது. ஏன் உடம்பு நல்லா இல்லை, வீட்டில் வேலை செய்யணும், எப்படி யூடியூப்பில் வந்து வீடியோ போடுறாங்க அப்படின்னு கேட்போச்சு கேட்கலாம். ஆனால் வந்து இதில் வந்து பேசிட்டு போயிடுற உட்காந்து கொஞ்ச நேரத்தில். அது அப்படி கிடையாது. மொத்தம் க்ளீன் பண்ணுறேன்னா உடம்பு ஒத்துழைக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரே ஒரு நாள் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் முடியல என்னால். காலையிலேருந்து நைட்டு தூங்கிட்டு மூணு மணிக்கு எந்திரிச்சு திரும்ப ஆறு மணிக்கு படுத்துட்ட முடியாமல் ரொம்ப உடம்பு வலி முடியாமல் படுத்துட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு தான் எந்திரிச்சேன். ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு இப்போ தான் கோதுமை தோசை ஊற்றி சாப்பிட்டேன். முடிஞ்சு போச்சு. வேறு எதுவும் செய்ய முடியல. நேற்று கீரையெல்லாம் வாங்கிட்டு வந்தா அது செய்யறதுக்கு அளவுக்கு எனக்கு தெம்பு வரல, விட்டுட்டேன். இது எதுக்கு இந்த உதாரணம் சொல்கிறேன் அப்படின்னா, பத்தொம்போது வருஷத்துல கல்யாணம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் கல்யாணத்து வாழ்க்கை வந்து எனக்கு ஒரு கொஞ்சம் கூட ஒரு துளி கூட அடுத்த செகண்ட்லேருந்து எனக்கு சந்தோஷம் கொடுக்கல, நரகத்தை தான் கொடுத்துருச்சு. அது அதனால அந்த இதில் வந்து ரொம்ப நொந்துட்டேன். அவரு ஸ்டெப்பு கிரிமினல் மைண்டை வச்சுட்டு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக ஒவ்வொன்றும் கேட்க என்னால் பதில் கொடுக்க முடியல. அது எப்படி பதில் அந்த ஏஜ்ல வந்து தோட்டத்தில் இருந்துட்டு ரெண்டாவது படிப்பு அதெல்லாம் எதுவும் இல்லாதனால இப்போ இவ்வளோ தூரம் பேசுகிறேன். அப்பவும் இருந்துச்சு, இருந்தாலும் அந்த வயசுக்கு தகுந்த இது அது அந்த மெச்சூரிட்டி தான் இருந்துச்சு. அப்போ அப்பவும் சின்ன பிள்ளையோட விளையாட நானும் விளையாட அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு நாள் வந்து நைட்டு விடிய வரைக்கும் எங்கள் அம்மாங்க வீட்டில் தான் விடிய வரைக்கும் ஒவ்வொரு கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சந்தேகப்பட்டதை கேட்டது. எங்கள் அம்மாவும் பக்கத்துல தான் பக்கத்தில் போட்டு படுத்திருந்தாங்க. விடிய வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எங்கள் அம்மா விடிஞ்சு காலையில சொல்லி சொன்னாங்க எங்கள் அப்பா கிட்ட, அந்த பிள்ளைய விடிய வரைக்கும் கேள்வி தூங்கூடாம கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தா அப்படி எனக்கு அவ்வளோ வேதனையா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனா அதே செகண்ட்ல நான் நான் இருந்திருந்தேன் அந்த பொசிஷன்ல புடிச்சு இழுத்து அரைஞ்சிருவேன். அந்த மைண்ட் அந்த மைண்ட் எனக்கு இருக்குது. எங்க அம்மாவங்களும் அப்படி செய்யல, அவங்க செஞ்சுதாங்க நல்லா இருந்திருக்கும். எதுவுமே கேட்கல, ஏன் அப்படி கேட்காம விட்டாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த காலத்துல என்னன்னா மருமகனா ஒரு கௌரவம் கொடுக்கணும் அப்படித்தான் பாத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிதான் பண்ணாங்க. அதனால அது அப்படி போய்கிட்டு இருந்துச்சு. அப்ப இருந்து எனக்கு இந்த வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நொடியும் அப்படியே ரொம்ப வாட்ட வாட்டி வதக்கடிச்சு முடியல. அந்த நொந்து போன மனசு. ஆஹ் நான் கல்யாணம் இந்த சின்ன பொண்ணு பிறந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள், சின்ன பொண்ணு எட்டாவது என்னமோ படிச்சுட்டு இருந்துச்சு. அப்ப நான் அப்பவே சைக்காலஜி டேப்லெட் போடுற நிலைமைக்கு வந்துட்டேன் நான். ஏன்னா மைண்டு டிப்ரெஷன் ஓவரா இதுவே பேசி பேசி ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. தண்ணி போடுறது, வீதியில வந்து விழுகிறது, வெளியில விழுகிறது, கீழே விழுகிறது, இது மாதிரி பண்ணி கேவலமா போகுதேன்னு ரொம்ப மனசுக்குள்ள வேதனைப்பட்டு அழுவேன். வீட்டுக்கு வரலைன்னா ரொம்ப ரொம்ப அழுகுவேன். சாப்பிடவே மாட்டேன், சரியா தூங்க மாட்டேன். இந்த மாதிரி எல்லாம் மனசு இதானதுனால என்னால அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த மைண்ட் வந்து மாத்த முடியல. இருக்க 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 அதிகமாத்தே வந்துருச்சு. அப்புறம் அதுக்கடுத்து பொண்ணு டென்த்தோட விட்டு முடுக்கிட்டாரு எங்கள. டென்த் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் கூட இல்ல, தனியா போயிட்டாங்க. அப்ப நான் வந்து அந்த குடும் மொத்த பொறுப்பையும் எடுத்து அந்த பொண்ண படிக்க வைக்கிறது எல்லாம் பண்றதுனால ரொம்ப கஷ்டப்பட்டு, அதையும் ரொம்ப டென்ஷன். ஒரு ஒரு பத்து ரூபா காசு போய் வாங்கிட்டு வரணும்னாலும் நான் தான் ஓடணும். ஒரு ரெண்டு ரூபாய்க்கு மாத்திரை வாங்கினாலும் நான் தான் ஓடணும். இந்த மாதிரி தான் ஓடிட்டு இருந்துச்சு. அந்த வலியும் வேதனை தாக்கமும் இன்னைக்கு ரொம்ப போட்டு பாக்குது என்னைய. அ யாருமே டென்ஷன் ஆகாதீங்க. டென்ஷன் ஆகாதீங்கனாலும் ஆகாம இருக்க முடியாது. ஒரு சில ஒரு சில பெண்களுக்கு வந்து கொஞ்சம் தைரியத்த குடுத்துருப்பாரு கடவுளு. ஒரு சில பேருக்கு வந்து அந்த தைரியத்த குறைச்சிருப்பாரு. அவங்களுக்கு இந்த மாரி ஒரு அ எப்ப மனசு ரீதியா நம்ம ரொம்ப ம் வேதனைப்பட்டு அழுகுறோமோ, அது உடம்புல தான் பாதிக்குது. என்னுடைய அனுபவத்துல நான் புரிஞ்சுக்கிட்டேன். டென்ஷன் ஆகாதீங்க ஆகாதீங்கன்னு டாக்டரே சொல்லுவாங்க. அந்த நேரத்துல கொஞ்சம் தண்ணி அதிகமா குடிங்க. எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். ஆனா இருந்தாலும் அதையும் மீறி டென்ஷன் ஆனா புண்கள் சீக்கிரம் வந்து அந்த மன ரீதியா இருக்கிறனால உடம்ப பாதிக்குது. பார்த்து இருங்க கொஞ்சம் ப்ளீஸ்.